Very happy. Start music.
అర్థమైందా రాజా? రెడీయా మామే? Peace, bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா?
மாரி செல்வராஜ் இயக்கியிருக்கக்கூடிய பைசன் படம் ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. உலக அளவுல இதுவரை இந்த திரைப்படம் எழுபது கோடி ரூபாயை வசூல் செஞ்சிருக்கிறதா தகவல்கள் தெரிவிக்குது. கடந்த பதினேழு நாட்களா கடந்து வெற்றிகரமா திரையரங்குல ஓடிட்டு இருக்கக்கூடிய இந்த படம் வரக்கூடிய நாட்கள்லையும் அதிக வசூலை எட்டும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த திரைப்படத்துல கதாநாயகனா நடிச்சிருக்கக்கூடிய துருவ் விக்ரமோடைய நடிப்பு ரசிகர்களை பெரிதும் கவர்ந்திருக்கு. மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பையை வென்றெடுத்த இந்திய அணிக்கு பைசன் திரைப்படக்குழு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இது சம்பந்தமா அந்த படக்குழு வெளியிட்டிருக்கக்கூடிய போஸ்டர்ல ப்ரௌட் ஆஃப் சாம்பியன்ஸ் அப்படிங்கிற வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கு. மேலும் இந்திய தேசிய கொடியும் போஸ்டர்ல இடம் பிடிச்சிருக்கு. இந்திய மகளிர் அணிக்கு பைசன் திரைப்படக்குழு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறது ரசிகர்களை மேலும் கவர்ந்தெடுத்திருக்கு. இயக்குனர் சேரனுடைய தயாரிப்புல வெளியான autograph திரைப்படம் வரக்கூடிய பதினாலாம் தேதி மீண்டும் திரையரங்குல வெளியாக இருக்குது. இருபத்தோரு வருஷத்துக்கு அப்புறமா டிஜிட்டல் முறையில தமிழ்நாடு முழுவதும் இந்த திரைப்படம் வெளியாக இருக்கிறதா இயக்குனர் சேரன் தெரிவிச்சிருக்காரு. தற்போது பழைய திரைப்படங்கள் எல்லாத்தையும் டிஜிட்டல் பண்ணி மீண்டும் திரையிடப்பட்டு வர்றது வழக்கமாக இருக்கக்கூடிய நிலையில சேரனுடைய இந்த autograph திரைப்படம் வெளியாகக்கூடியது இந்த விஷயம் அப்படிங்கிறதே ரசிகர்களை உற்சாகம் அடைய செஞ்சிருக்கு. தனக்கு பல்கலை வித்தகர் அப்படிங்கிற மதிப்பு மிகுந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்கு தெலுங்கு திரைப்பட நடிகர் அல்லு அர்ஜுன் நன்றி தெரிவிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான தாதா சாஹேப் பால்கே சர்வதேச திரைப்பட விருதுகள் கடந்த அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி வழங்கப்பட்டுச்சு. அதுல பல்கலை வித்தகர் அப்படிங்கிற மதிப்பு மிக்க விருதை அல்லு அர்ஜுனுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த விருது குறித்து அவர் சொல்லும் பொழுது நம்ப முடியாத கௌரவம் அளிக்கப்பட்டதற்கு நன்றி அப்படின்னு தன்னுடைய சமூக வலைதளத்துல மகிழ்ச்சியோட தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த விருதை ரசிகர்களுக்கு அர்ப்பணிப்பதாகவும் அவர் பதிவிட்டிருக்காரு.
பாலிவுட் நடிகர் ஷாருக் கான் நடிக்கக்கூடிய கிங் படத்தோட டீசர் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில அதற்கு ரசிகர்களோட மத்தியில பெரும் வரவேற்பு கிடைச்சிருக்கு. அறுபதாவது பிறந்த நாளை ஷாருக் கான் கொண்டாடி வரக்கூடிய நிலைமையில கிங் படக்குழு இந்த டீசரை வெளியிட்டிருக்காங்க. தொடர்ந்து வெற்றி படங்களை வழங்கி வரக்கூடிய ஷாருக் கானுக்கு கிங் படமும் வெற்றி படமா அமையும் அப்படின்னு படக்குழு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க.
कि ये उनकी आखिरी सांस है। उसकी वजह दुनिया ने दिया सिर्फ एक ही नाम।
Call him king with the capital K. We say S R K. I wanna break it away. Just wanna say you got his good times and got his bad times. But hey, it's
तो।
நன்றி, வணக்கம்.